Karnataka ஸ்டைலில் வாங்கி பாத். ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சு பண்ணுற இந்த ரைஸை கத்திரிக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு கூட பிடிக்கும். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு 5 மிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 3 கிராம்பு, குட்டி பீஸ் பட்டை, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/8 டீஸ்பூன் வெந்தயம். நல்ல வாசனை வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து தேங்காய் ட்ரை ஆகுற வரைக்கும் வறுத்துட்டு பெருங்காயம் சேர்த்து ஆறின உடனே பவுடராக அரைச்சிக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்து பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை 1/4 கப் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீட்டை வாக்கில் கட் பண்ண 4 கத்திரிக்காய், சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்து 2 மினிட்ஸ்க்கு வதக்கிட்டு தாராளமாக 1 டீஸ்பூன் உப்பு, குட்டி பீஸ் புளி, சிட்டிகை வெல்லம். கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்ச பவுடர் போட்டு லோ ஃப்ளேமில் 30 செகண்ட்ஸ்க்கு குக் பண்ணிட்டு தாராளமாக 3 கப் ரைஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் 2 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா டேஸ்டியான வாங்கி பாத் ரெடி.